கருப்பசாமி எந்த ஒரு பவர் ஆபீஸ் வச்சுப்பா, பவர் ஆபீஸ். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சுற்றி பார்த்தல கருப்பசாமி எனக்கு தெரியாது, என்னுடைய மகனோட வாழ்க்கை எனக்கு நல்ல முறையாக அவனுக்கு நல்லா சரியாக வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கருப்பசாமி தானாக வேண்டான்னு விலகி போயிடணும் அப்படின்னு கேட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி தானாக நானும் போய் பார்த்தேன், அது சரியாக வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை மகளை. அதனால் தானாக வேண்டான்னு ஒதுங்கி போகிற மாதிரி கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு வா. இப்போ வெளிநாடு போயிருக்கான், அங்கேருந்து வர்றதுக்குள்ளேயே இவ வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு ஒதுங்கணும்.
ஆமாங்க.
உன்னோட கேள்வி அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணி வேண்டான்னு தானாக ஒதுங்குற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, கருப்பை அமைச்சு கொடுக்குறேன் போ. ஆமாப்பா கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எப்படி செகண்ட் சேவரமா? ஆமாப்பா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தோம்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததுல உண்ணமே ஒட்டி வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் வியாபாரமும் பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி தானே மகனே? அதனால் ஐப்பசி இப்போதே ஆரம்பிச்சிருக்கான். ஐப்பசி இருபதாம் தேதி வர்றதுக்குள்ளே மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணி ஓல்டு ஸ்டாக்கும் விற்று கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி புது ஆர்டரும் நீ இறங்கி செய்யலாம். அதனால் முடிவு பண்ணியாச்சு. வர ஆடி மாதம் வரைக்கும் நீ எதுவுமே யாருக்கிட்ட எதுவும் கண்டுக்க வேணாம். நான் என்னோட பாதையில் வா. ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் வர்றதுக்குள்ளேயே ஒரு மட்டம் ஒரு மட்டத்தில் மேலே உட்கார வச்சிடறேன். அதே மாதிரி போன மதிப்பு திரும்பி வந்துடும். அதுக்குண்டான வழியும் கருப்பை உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா. இதை பாங்கா வச்சுக்க. நீ கேட்டது போல் இருபதாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இரு. இருபதுக்கு மேலே எல்லாமே கடை கடன் நடக்க ஆரம்பிச்சிடும். தாராளமாக அங்கே வியாபாரம் பண்ணுற இடத்த கொண்டு வச்சிரு. நான் கூடயே வரம்போ பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்தோம். ஆமாப்பா. மறுபடியும் அவினாசி வச்சுப்பா, அவினாசி. ஆமாப்பா. அப்படியா? சரி, எல்லாரும் போய் மறுபடியும் காலில் விழுப்பா. பையனுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும், பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்று அமையணும் அப்படித்தானே வந்து கேட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு தொலாவி நானாக பிடிச்சி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி வந்து ஒரு நல்ல முடிவை எடுத்து உனக்கு நல்லதாக உனக்கு நானாக தொலாவி முடிக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் வந்து எனக்கு என்ன பண்ணுற, வர வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு பொங்கல் மட்டும் கொண்டாந்து வை, எனக்கு மாலையும் பாட்டிலும் சொத்து வாங்கிட்டு வந்துடு. நீ கேட்டதை போல சீக்கிரமாக தொலாவி பிடிச்சி உனக்கு திருமணத்தை நான் அமைச்சு கொடுத்துறேன். கஷ்டமும் இன்னையிலேருந்து வராது. கிட்டவா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் கஷ்டத்தை நீக்கி கொடுத்துறேன். இதில் எல்லா மக்களும் உள்ளுக்கு சாத்தணும். அதை கொண்டு என் பேரை சொல்லி உன்னோட நிலவாசப்படியில் கட்டிடு. கூடயே வரும்.
கருப்பசாமி மறுபடியும் நம்பியூர் வச்சுப்பா. நம்பியூர் பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குதா? சரிப்பா, பிரச்சனை வராமல் நமக்கு வர வேண்டிய பாகத்தை வாங்கி கொடுத்தா போதும்ல, அப்படித்தானே மகளே? அதனால் வந்து அளக்கணும், அளக்கிறதுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி அளக்கிறதுக்கு வந்துட்டு போய் அளந்துமாச்சு. அதனால் கருப்பசாமி வந்து சிக்கல் இல்லாமல் உனக்கு சீக்கிரமாக உனக்கு தீர்த்து கொடுக்கணும். அதனால் இப்போ சிக்கல் வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது, அப்படித்தானே? அதனால் அமர்ற மாதிரி இருந்துச்சு, இப்போ மறுபடியும் சிக்கல் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் நான் கருப்பசாமி அந்த சிக்கலை தீர்த்து கொடுத்து உனக்கு அளந்து உனக்கு வர வேண்டியதை வர வச்சா போதுமில்ல. போய் காலில் விழுந்துட்டோம். மார்கழி இருபதாம் தேதி வரைக்கும் யாருக்கிட்ட எந்த வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பிரச்சனை வர்ற மாதிரியே இருந்தாலும் நீ ஒன்றுமே கண்டுக்க வேணாம். பிரச்சனை வராமல் நமக்கு வர வேண்டியது வந்துடும்.
எங்கள் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருக்குமே தண்ணி.
நான் தான் சொல்லிட்டேனே, அது கட்டாயம் வந்துடும். நீ கேட்டதை போலயே நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துறேன். கிட்டவா பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துக்கோ. இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும், அது பிரச்சனையே வரக்கூடாது கருப்பசாமி அப்படின்னு என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. பிரச்சனையே வர்றதுக்கு இல்லாமல் நான் சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore மகனுக்கு வந்து திருமணம் நடக்கணுமா? குறி ஒன்று, நீ வந்து கட்டட சம்மந்தப்பட்ட தொழில், நீ உட்காருமா நான் கூப்பிட்றேன். இதில் அப்பனும் மகனும் வந்திருக்கணும். குறி ஒன்று, நீ எலக்ட்ரிக்கல் கடை, நீ உட்காரு கூப்பிட்றேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான, இந்த முன்னாடி வா. உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்ததுல நல்லபடியாக மகனுக்கு ஒரு திருமணத்தையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி தொழிலும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து, குடும்பத்தில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, நம்மளும் எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் எதுவுமே என் கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது. அதனால் உடல்நிலையும் இப்போ அப்பப்போ சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதானே மருத்துவத்துக்கே போகாமல் எப்படி சரியாயிருமான்னு நம்மளும் முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலே போகாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக கஷ்டத்தையும் நீக்கி கொடுத்து, தை மாதத்துக்கு மேலே தான் நீ கேட்டதுக்கு யோகம். தை மாதத்துக்கு மேலே தான் நீ கேட்டதுக்கு யோகம். நீ கேட்டில ஒன்று, அதனால் கேட்டதுக்கு யோகம் தை மாதத்துக்கு மேலே தான். என் மகனுக்கு ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே நல்லபடியாக கருப்பசாமி நான் பொண்ணு தொலாவி பிடிச்சிட்றேன். நீ கேட்டதை போல் ஆவணி ஆவணி வர்றதுக்குள்ளே திருமணமும் முடிச்சு கொடுத்துட்றேன். கிட்டவா இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடணும். கிட்டவா ஒன்றை கொண்டுட்டு போய் நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, உடம்பு தொந்தரவு எதுவும் வரக்கூடாது அப்படின்னு. ஒன்றை கொண்டுட்டு போய் நலவாசப்படியில் என் பேரை சொல்லி தாயும் தகப்பனா கருப்பசாமி நீ கூட இருந்து என் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தையும் நீக்கி கொடுத்துடணும். நல்லபடியாக ஒரு பொண்ணும் தலை பிடிச்சிடணும். ஆடி முடிஞ்சு ஆவணி முடியறதுக்குள்ள உனக்கு கல்யாணம் முடிச்சிடலாம். கூடயே வரணும்.
எந்த ஊருப்பா? ஆமாப்பா, கவண்டம்பாளையம் நாலு ரோடு வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி என் பிள்ளைக்கு நல்லபடியாக ஒரு வரண தொலாவி பிடிச்சி கருப்பசாமி தான் எனக்கு நடத்தி கொடுக்கணும். கட்டாயமாக நான் உனக்கு நல்லபடியாக நீ கேட்டது போலயே நல்ல மாப்பிள்ளையை நான் தொலாவி அமைச்சு கொடுத்தேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய வரைக்கும் மாப்பிள்ளையை பார்க்க வேணாம், வந்தாலுமே பெண்டிங்கில் வச்சிரு, சரியா? ஜனவரிக்கு மேலே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நீ கேட்டது போல நல்ல மாப்பிள்ளைய உனக்கு நல்ல வேலையில் இருக்கிற மாப்பிள்ளை, அதே மாதிரி சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி குடும்பத்துக்கு ஒத்து வர்ற மாதிரி நான் தொலாவி அமைச்சு கொடுத்தேன். கிட்டவா நீ கேட்டதை போல உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இது யாரும் கைப்படாமல் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும் கல்யாணம் முடிய வரைக்கும் வச்சுக்க. அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை பாட்டில் சுட்டு தவறாமல் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துடணும். என்கிட்ட கொடுத்துட்டு கனி வாங்கிட்டு போயிடணும். இதை கொண்டுட்டு போய் மகளுக்கு வந்து பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நீ கேட்டது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக நான் தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய வரைக்கும் தேடி வரும். ஜாதகமே வந்தாலும் அதை பெண்டிங்கில் விட்டு பார்க்கக்கூடாது. எவ்வளவு நல்ல மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சி முடிஞ்சதையும் நானாக கருப்பசாமி உனக்கு தொலாவி அமைச்சு கொடுப்பேன். அதில் நல்லபடியாக உருவாக்கினா போதும்ல. அதே மாதிரி பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் செய்கிற தொழிலையும் நல்ல வருமானத்தை கொடுத்து நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பசாமி இன்றைக்கே கூட வரேன்டாமானே. நான் நான் தான் அமைச்சு தரேன்ட்டேனே. செய்கிற தொழிலை இடைஞ்சல் இல்லாமல் கருப்பு கூட வரேன்ட்டேன். அதெல்லாம் நீ கவலைப்படாமல் போ. பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு, எனக்கு மாலை பாட்டு சுட்டு கொண்டு வந்துடணும். கருப்பசாமி மறுபடியும் காரமடை வச்சுப்பா. காரமடை. ஆமாப்பா, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்டாமானே. பார்த்ததில் என்னோட வாரிசுக்கு குழந்தைக்கு வந்து உடல்நலம் சரியில்லைன்னு. இப்போ எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? போய் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா, அதனால் இப்போ சதை வளர்ந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன்லாம் பண்ண தேவையில்லை, சரியா? நான் கொடுக்குற கனியை கொடுத்துரு சொன்னான்ல. அதனால் ஆப்ரேஷன் பண்ணாமே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். இப்போ உனக்கு வந்து இப்போ உடல்நிலை அப்பப்போ சரியில்லாமல் போயிடுது, அப்படி தானே? அதனால் உனக்கு உடல்நிலையை நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து அதே போல் நிம்மதியாக வாழ வச்சு நம்ம செய்கிற கட்டட தொழில் அதானே செய்கிறோம். இப்போ வேலை எதுவுமே இல்லை. முன்னாடி வா, இந்த குடி, டக்குன்னு குடி. நம்ம எதிர்பார்ப்பு போலயே உனக்கு வந்து உடல்நிலையை இந்த மாதிரி ஒரு மூணு டைம் வந்து வாங்கி குடிச்சிட்டு போ. உடல்நிலை உனக்கு முழுசாக உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு வாரிசும் கொடுத்துறேன். அதே மாதிரி கட்டடத் தொழில் அதுவும் வந்து இன்னொரு பதினோரு நாள் பொறுத்துக்க, உனக்கு பழைய நிலைமைக்கு வேலைக்கு உனக்கு நல்லபடியாக வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல. இதை கொண்டுட்டு போய் உன்னோட வாரிசுக்கு அன்னைக்கு மாதிரியே பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இதை நீ வச்சுக்க.
நீ பகுதி சாப்பிட்டு நாளைக்கு தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் வாங்க வச்சுக்க. எனக்கு வேலை கிடைக்கணும், குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக எல்லோரும் வாழணும் அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு மாலையை பாட்டு வாங்கி வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம் நம்ம ஒரு கவர்மெண்ட்டு வேலை ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம கவர்மெண்ட் வேலை ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனால் கருப்பசாமி அந்த வேலை வந்து எனக்கு எப்போ கிடைக்கும்? தை முடியணும்டாமான. தை முடியறதுக்குள்ளே நமக்கு காதுக்கு ஏற்றுற மாதிரி உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. அதனால் அதுக்கு தானாக தேடி வந்துடும். அதனால் நீ அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். அதே போல் அந்த வேலையும் உனக்கு கிடச்சிரும். அதே மாதிரி நமக்கு நல்லபடியாக வாரிசு அதுவும் உனக்கு உருவாக்கி கொடுத்து, மனைவிக்கு அப்பப்போ உடல்நலம் சரியில்லாமல் இருக்குது, அந்த உடல்நிலையும் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. போய் காலில் விழுந்துட்டோம். உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி விவசாயமும் நல்லா இருக்கணும், அப்படி தானே கேட்டேன். அதனால் விவசாயமும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கலாம். இந்தா எத்தனை பேர் இருக்க? ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு சொல்லிடு. இதை கொண்டுட்டு போய் நீ என்ன பண்ணணும்? போயிட்டு வர வரைக்கும் பாதுகாப்புக்கு வச்சுக்கணும். எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு கூட வந்தால் போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு கூட வந்து எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி உசிலம்பட்டி வச்சுப்பா. உசிலம்பட்டி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான. சுற்றி பார்த்ததை கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகையாகுது, அப்படி தானே? கொடுத்தது கேட்டால் அடுத்தது பகையாகுது. அதனால் கொடுத்ததையும் உனக்கு நல்லபடியாக வசூல் பண்ணி கொடுத்துடணும். மொதல் நான் சொன்னதை கேட்குறேன், சரியா? அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போலயே உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி காணாமல் போனது வந்து எப்படியாவது கிடைக்கணும். எவ்வளோ நாள் ஆச்சு? அப்படியா? சரிப்பா. கையில் இருந்ததா இல்லை வச்சிருந்தது போச்சா? போயிடுச்சு. அதனால் இப்போ உங்கள் அண்ணனுக்கு சிக்கனம், அப்படி தானே? அதனால் நான் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டோம். எண்ணி பதினோரு நாளில் கருப்பசாமி உனக்கு கண்ணுக்கு கிடச்சிடலாமாண்ணே. நாளைக்கே கிடச்சாலும் கிடச்சிடும், இல்லைன்னா பதினோரு நாளுக்குள்ள உனக்கு கிடச்சிரும். சரியா? கிடச்சதுக்கப்புறம் என்னை பார்க்க வரணும். கொண்டுட்டு வந்துருச்சு அப்படின்னு அங்கிட்ட வந்து காட்டணும். கிட்டவா நீ கேட்டதை போலயே நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து நிம்மதியாக எந்த இடம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி பணத்தையும் வசூல் பண்ணி நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி தந்துடுறேன். இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. உன்னை கொண்டு பாங்கா வச்சுக்க. எனக்கு தெரியாது சாமி, எப்படி எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துடணும் அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிரு. அப்படியா? அதையும் உனக்கு சரி பண்ணி தரேன். இப்போ உத்தரவு இதுக்கு மட்டும்தான், அதை கட்டாயம் கண்டுபிடிச்சி கொடுத்துறேன். எடுத்துட்டு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஊரு? கிருஷ்ணகிரி வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததுல கருப்பசாமி இப்போ குடிக்கிறதுக்கு நேரம் வருதாடாமான? நேரம் வரல. அதனால் கருப்பசாமி நம்ம பார்த்து வச்சுருந்த அந்த பிள்ளை வந்து அவனுக்கு சரி வராதுடாமான. சரியா? அதனால் அது வேணாம், எந்த கான்டாக்டும் வச்சுக்கூடாது. அதே போல் நான் கருப்பசாமி வந்து உனக்கு நல்ல பிள்ளையை நானாக உனக்கு தொலாவி அமைச்சு நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்டு இன்னொரு ஆறு மாதம் பொறுமையாக இருக்கணும். ஆறு மாதத்துக்குள்ள நானாக தொலாவி நானாக திருமணத்துக்கு உண்டான வழியை அமைச்சு கொடுத்துறேன். போய் காலைல விழுந்து செய்கிற தொழிலையும் நல்லபடியாக வருமானம் வரணும். அப்படி தானே? செய்கிற தொழிலையும் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நான் கருப்பசாமி நாலு பேர்த்து போல் நம்மளையே மதிக்கிற மாதிரி வச்சு எல்லாரும் போல் உனக்கு திருமணம் பண்ணி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். அதுதான் இப்போ நானும் சொன்னேன், நம்ம செய்யறதுல நல்லபடியாக வருமானம் வந்துடும், நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம். ரெண்டு நாளைக்கு இந்த பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடு, ஒன்றை கொண்டு நிலவாசப்படியில் கட்டிடு, நான் கருப்பன் கூடவே வரணும். நாளையிலிருந்து நீ எந்த இடத்துக்கு போனாலும் வெற்றி தான் போகும். கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பா. ஆமாப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. அதனால என்னோட கணவரையும் திருத்தணும், மருமான திருத்தணுமா? அப்படியா? அதனால எல்லா பழக்க வழக்கமும் இருக்குது, அப்படித்தான் நம்மள. அதனால கருப்பசாமி எப்படியாவது திருத்தி என் பிள்ளையை கொண்டாந்து சேர்த்தி விட்டு நிம்மதியாக வாழ வச்சிடணும். அதே போல் நான் கருப்பசாமி அவனுக்கு திருத்தி எண்ணி ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இருக்கணும். சரியா? எல்லா பழக்கத்தையும் படிப்படியாக திருத்தி அவன் நான் செஞ்சதை தப்பு தான், இன்னி நான் வந்து கூட்டிகிட்டு போய் நல்ல முறையாக பிழைக்கிறேன் அப்படின்னு அவனாக தேடி வந்து கூப்பிடணும். அப்படி இருந்தால் தான் முழுசாக திருந்துவேன். நாளைக்கு போய் ஒன்று பஞ்சாயத்து பேசி விட்டுட்டு வந்தேன்னு வச்சுக்க, மறுபடியும் அதே நிலைமையில தான் இருப்பேன். அதனால் அவனாக திருந்தணும். அதனால் அவனுக்கு திருந்துறதுக்கு சின்னதாக கருப்பசாமி நான் தண்டனை கொடுப்பேன். சரியா? கஷ்டத்தையும் கொடுத்து உன்னோட சம்மந்தி வீட்டிலையும் எதுவும் பேசிக்கூடாது. அது ஏதோ ஓரளவுக்கு சப்போர்ட் இருக்குது, ஓரளவுக்கு. சரியா? இருக்கா இல்லையா? அதெல்லாம் சப்போர்ட் இருக்குது. அதனால் அவங்ககிட்டவும் பகச்சிக்க வேணாம். ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு நானே திருத்தி கொடுத்துட்றேன். சரியா? அப்பப்போ வருவேன். இப்போ எந்த கான்டாக்டுமே இல்லாமல் இருக்கிறானே இல்லைல்ல, அதனால் எந்த கான்டாக்ட் இல்லாமல் இருக்கான். அதனால் அடுத்த ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே மறுபடியும் வருவேன். வந்து எப்பவும் போல் நான் செஞ்சது தப்பு தானே அஞ்சு நாள்லேயும் சொல்லுவேன். இருந்தாலும் அப்படியெல்லாம் முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு தான் அனுப்புவேன் அப்படிங்கிறத நீ சொல்லணும். அப்போ போல் எப்போ போல இங்கே வந்துட்டு வந்துட்டு போவேன். அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கல் உருவாக்கி கேஸ் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனை உருவாகும் அவனுக்கு. சரியா? நான் சவுக்குள்ள அடித்தாலாம் பத்தாது அவனுக்கு. அதனால் கேஸ் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனை ஆகும். ஆனதுக்கப்புறம் தான் திருந்தி நான் சொன்னதை கேட்டு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் நீயும் போய் காப்பாற்றுற மாதிரி வரும், அவன் மக போய் கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு வர சூழ்நிலை அமையும். அதுக்கப்புறம் தான் திருத்த முடியும். அதனால் இது எல்லாம் நீ தயார் கொள்ளணும். இந்தா, அப்போ தான் முழுசாக திருத்த முடியும். நீ திருத்தி சேர்த்தி வச்சிடணும். உன்னோட கேள்வி அதுதானே. அதனால் ரெண்டு நாளைக்கு உன் மகளுக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இந்தா இதை கொண்டுட்டு போய் நீ இருக்கிற இடத்துல கொண்டுட்டு போய் நிலவாசப்படியில் கட்டி வச்சிரு.
வேண்டாம்.
உப்பை இங்கே இருக்கட்டும் மகளே, ஒரு அஞ்சு நாள் சரியா? அஞ்சு நாளுக்குள்ள அவனே வருவான். பேச்சுவார்த்தை நடக்கும். நடக்கும்போது அப்புறம் வச்சிருக்கலாமா வேணாமாங்கிறது அப்போ பேச்சுவார்த்தை எப்போ ஒரு முடிவு பண்ணுவோம் சரியா? நீ பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு, அதுக்குள்ளேயே ஒரு நல்ல முடிவாக நான் எடுத்துருவேன். ஆனால் முழுசாக திருத்தணும் அப்படின்னா ஆறு மாதம் ஆயிடும். அஞ்சு நாள்லேயே மாறி வருவேன் சரியா? இப்போ எந்த கான்டாக்ட் இல்லை, அஞ்சு நாளில் வருவேன். நீ அம்மா பௌர்ணமிக்கு வரும்போது வந்தா நான் பேசி வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லணும். அந்த மாதிரி உனக்கு நான் அமைச்சு கொடுக்குறேன்.
புள்ள இப்போ வேலை செய்கிற அங்கேயே செய்யட்டுமா?
இப்போதைக்கு அங்கேயே வேலைக்கு போகலாம், நான் கூட வரணும். கருப்பசாமி மறுபடியும் சோமனூர் வச்சுப்பா. சோமனூர் ஒரு ரெண்டு ஏக்கரை விற்றா தான் தப்பிக்க முடியுமான்னு தெரியுது. வேண்டாமான்னு அப்படி தானே? அதனால் ரெண்டு ஏக்கர் வித்தரலாம், ரெண்டு ஏக்கரு வித்தரலாம். அதனால் வாகனங்கள் வந்து இப்போ ஜேசிபி டிராக்டர் நல்ல முறையாக ஓடணும்.
ஆமாம்.
கட்டாயம் கருப்பசாமி ஓட்டி கொடுத்துறேன். ரெண்டு ஏக்கர் உனக்கு விற்றும் கொடுத்து கடனையும் கட்டி நல்லபடியாக திருமணத்தையும் உனக்கு முடிச்சு கொடுத்தா போதும்ல. போய் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா. அதனால் கருப்பசாமி உனக்கு தறிக்கு நல்ல ஆள் அமையணும்னு வந்து கேட்டேன். ஓரளவுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருக்கோம்.
ஓ
அது அப்படியே போயிட்டுருக்கு போயிட்டுருக்குல்ல.
இதே
அதுலேயும் அந்த இடைஞ்சல் இல்லாமல் குளறுபடி இல்லாமல் அவனுங்களும் கொஞ்சம் குறும்பு பண்ணுற மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. குறும்பு இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நாலு பேர்த்து போல் நல்லபடியாக உன்னைய மதிக்கிற மாதிரி வாய்ப்பும் உனக்கு உருவாகிற காலம் வெகு காலமெல்லாம் இல்லை, எண்ணி ஒம்பது மாத காலம்தான். அதுக்குள்ளே எல்லா மாற்ற ஏற்பாடும் நடந்துடும். என்னதான் ஆதிக்கம் அங்கே இருந்தாலும் என்னதான் பேசினாலும் சுருண்டு நம்மகிட்ட வந்து தாண்டா போனாகணும். அந்த வாய்ப்பும் நேர காலங்களும் கட்டாயம் வரும். அதை நான் கருப்பை நான் பார்த்துக்கிறேன். அதனால் இப்போ மொதல் என்ன, வாகனம் ரெண்டும் நல்லா ஓடணும், கண்டிப்பாக ஓடிடும். அதே போல் நாளையிலேருந்து அப்படியே ஓரளவுக்கு ஓட்டி கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு ரெண்டு ஏக்கர் தை முடிஞ்சு மாசி முப்பது முடியறதுக்குள்ளே நல்ல ரேட்டுக்கு வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதுலேயும் உனக்கு நிம்மதியாக கடனை கட்டி அதே மாதிரி மிச்சம் ஆகிறதுல உனக்கு நல்ல இடத்துல நானாக உனக்கு பூமியும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். நீ எந்த இடத்துல விற்கணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்த காட்டுக்குள்ளே கொண்டுட்டு போய் ஒன்றை தோண்டி வச்சிரு.
எங்கே எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. எந்த பக்கம் தெற்கோடா வடகோடான்னு தான் தெரியும்.
அப்போ ரெண்டு பக்கம் வந்து மண் மட்டும் அள்ளிட்டு வா சரியா? ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு கனியும் வச்சிரு. ரெண்டு கனியை வச்சிரு. ரெண்டு கனியை வச்சுட்டு ஒன்றை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு. உனக்கு எல்லா கருப்பசாமி வந்து எல்லா பிரச்சனையும் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு
மனசு பயமாக கவலையும் தான் அதிகம்.
ஒரு ஒம்பது மாத காலத்துக்கு அப்படி தாண்டா மானம் இருக்கும்.
உடம்பு ஏதாச்சும் ஆயிருமானே பயம்.
உடம்பு பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேணாம். அப்படி ஆகிற அப்படி தான் உனக்கு முதவே சொல்லிடுவேன். உனக்கு தேவை இப்போ மன உளைச்சல். வெளியில் வந்தால் மட்டும்தான் உனக்கு கொஞ்சம் நிம்மதி. குடும்பத்தில் சுத்தமாக கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரியே நம்மளும் ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொருத்தனையும் கேட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் பண்ணி வச்சுக்கிட்டோம் வச்சுட்டோம்ல.
ஆமாம்.
அதனால் அதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு மறுபடியும் எண்ணெயிலேருந்து நான் சொன்ன பிரகாரம் வா. தை தீர்ந்து மாசி முப்பது முடியறதுக்குள்ளே ஒவ்வொன்றா சரி பண்ணிடலாம். விற்று ஓர்சல் பண்ணினதையுமே மொதல் கல்யாணம், இரண்டாவது வந்து அடுத்த பூமியை வாங்குகிறோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உனக்கு பிரச்சனை தீர்த்து கொடுத்துடணும்.
இப்போ நம்ம வீட்டில் கடை கட்டி விட்டுருக்கலாமா?
தாராளமாக கட்டலாம்டாமான. உன்னை எது இருந்தாலும் நல்லதுக்கும் என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணு. யாரையும் ஒரு ஐடியா கேட்காம பண்ணு, சரியா? நான் கருப்பை காப்பாற்றி தரேன். எல்லாம் இடிக்காதுக்கு முன்னாடி என்னை வந்து கேட்டிருந்தீங்கன்னா யாரையுமே ஐடியா கேட்க வேணாம், அதெல்லாம் அப்படியே இருக்கட்டுறா மகனான்னு இருக்கேன். எல்லாம் முடிஞ்சு போய் என்னை வந்து பார்த்துருக்கேன். அதனால் முடிஞ்சதெல்லாம் விட்டுரு. நாளை இருந்து கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன் போ. கருப்பசாமி மாடி குருமந்தூர் வச்சுப்பா, குருமந்தூர் உன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டாமானே. வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் விட்டுரு. ஆடியிலேருந்து ஆவணி புரட்டாசி, புரட்டாசி அடுத்த டைம் தீபாவளிக்கு உன் இடத்துக்கு வந்துடுவான். யார்? உன் இடத்துக்கு வந்துடுவான். அது கூட சிக்கலெல்லாம் உருவாக்கிடுவேன். நீ கேட்டது போலயே நீ போயெல்லாம் எடுத்து கொடுக்க தேவையில்லை, நேராக உங்ககிட்டவே வந்துடுவான். அதனால் நீயே கொண்டாடிடலாம். அந்த மாதிரி உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் ஒரு மூணு நாள் பொறுத்துக்க. மூணு நாள்லேருந்து உனக்கு தொழில் மறுபடியும் தேடி வந்துடும். நம்ம எலக்ட்ரிஷியன் தொழில் தானே, அதனால் இப்போ வேலை கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. அதனால் வேலை மறுபடியும் உனக்கு எச்சு பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் கேட்காம போய் எந்த பொருளும் வாங்கி கொடுக்கக்கூடாது. நான் சொன்னேன், ஒரு டைம் போயிட்டு வந்துட்டேன், அப்படி தானே? அதனால் ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு உடம்பு தொந்தரவு சரி பண்ணி கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
பைக் மட்டும் பைக்.
அதை மாற்றி விட்டுடலாமே. இந்த இதை வண்டியில் வச்சுட்ரு, சீக்கிரமாக மாற்றி விட்டுறோம் போ. கருப்பசாமி மறுபடியும் வெள்ளியும் பாளையமா உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தண்டாமானே. மொதல் மகனை சொன்னபடி கேட்க வைக்கணும், அப்படித்தானே? அதனால் முதல்ல சொன்னபடி கேட்கணும். யார் சண்டை போட்டுட்டு ஓடுனது?
பொண்ணு
பொண்ணு. என்ன சொல்லிட்டு போனான்?
ஏதோ எங்களை விட்டுட்டு போனா அப்படிங்கிற அப்படிங்கிற நீ எதுவுமே பண்ணுறது
எங்களை வீட்டு விட்டு போங்கிற
இப்படி தான் பத்து நாளைக்கு சொல்லுவான், மறுபடியும் பத்து நாளில் மறுபடியும் கூட சேர்ந்து சுற்றி திரிவான்.
வர மறுபடியும் வர நம்ம தாலி.
ஆமாம்.
அதைத்தான் இப்போ நானும் சொல்கிறேன். அதனால் நமக்கு வந்து ஒன்று நல்லா வாழ்வானா அவனையோ சேர்த்து வச்சிடணும், இல்லை அப்படின்னா பிரித்து விட்டுறணும். அப்படித்தானே வந்து கேட்டேன். அதனால் நான் கருப்பசாமி வந்து அது ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிடாமான. அதனால் மறுபடியும் ஒரு சிக்கல் உருவாகும். அதனால் நீ சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் கேட்குற மனநிலைமையிலலாம் அவன் கிடையாது, அப்படி தானே? இத்தனையில் அவன் பொறுப்பில் ஒன்றில் இருக்கான், ஒரு வேலையில் இருக்கான் அப்படிங்கிறதும் கூட இல்லாமல் இதெல்லாம் வந்து சிக்கல் கொண்டுட்டு வந்தேன். தானாக விலகி போகிறதுக்கான வாய்ப்பு கட்டாயம் கருப்பசாமி உனக்கு உருவாக்குறேன், சரியா? அதனால் அது ஒரு பக்கம். இரண்டாவது வந்து மகளோட வாழ்க்கையும் கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. அப்படிங்கும்போது அது சரி வருமா? அதுவும் சரி வராது. இப்போ நீ தான் பார்த்துட்ருக்க, நீ தானே பார்த்துட்ருக்க. அதனால் நீ கடைசி வரைக்கும் நீ தான் பார்க்கணும் இப்போதைக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாங்கிறது அப்புறம் ஒரு முடிவு. கருப்பசாமி மறுபடியும் உடுமலைப்பேட்டை வச்சுப்பா, உடுமலைப்பேட்டை உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானே. அதனால் கருப்பசாமி இப்போ பயம் வந்து உள்ளுக்குள்ளே தான் இருக்குது, இப்போ வெளியில் இல்லை. அதனால் பயம் வெளியில் நின்றுச்சு. அதனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை யாரா எதா பண்ணி வச்சுட்டானா அதானே உன்னோட கேள்வி. அதனால் ஒரு சில வேலைகள் எல்லாம் நடந்துருக்குதுராமானே. இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு முழுசாக சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. அதனால் இப்போ நான் மூணு கனி கொடுத்துட்டு போகிறேன். பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ. இந்தா வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ, நான் அதுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன் போ. அப்படியா கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். அதனால் என்னோடய தாயை காணோம், அதனால் கொடுத்த பணமெல்லாம் வசூலாகணும். தாயை காணோம், அதனால் கொடுத்த பணமெல்லாம் வசூல் பண்ணணும். அப்படி தாண்டாமான. அதனால் பணமும் உனக்கு வசூலாயிரும். அதே போல் கருப்பசாமி தாயும் இருக்கிற இடத்த உனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்து நீ கேட்டது போல் அமைச்சு கொடுத்தா போதுமா? நீ இருக்கிற இடத்துலேருந்து வடக்கு திசை தாண்டாமான.
வடக்கம் எங்கேங்க?
வடக்குன்னா எது?
அங்கே திருப்பூர் பழையூர்.
நீ அங்கே என்ன நோண்டிட்டு பேசிகிட்டு இருக்க? நான் சொல்கிறத மட்டும்தான் கவனமாக இருக்கணும், இல்லாட்டி கவனம் அங்கே தான் போகும்.
சொல்லுங்கள்.
அதனால் இப்போ வடக்கினா எங்கேன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிரு நீ இருக்கிற ஏரியாவிலேருந்து.
திருச்செந்தூர்.
அதனால் நீ போய் வடக்கை வந்து எதிராமான நான் பார்த்து உட்காந்துருக்கேன் பாரு, அதுதான் வடக்கு.
சரிங்க சார். எந்த ஊர்?
அதனால தான் நீ போய் தொலாவிலாம் பிடிக்க முடியாது. உனக்கு தகவல் போய் நாள் கடந்து போச்சு, சரியா?
சரிங்க.
இருக்கிற இடம் உனக்கு கண்ணுக்கு நான் காட்டினா போதும்ல, அப்படி தானே? இப்போ இந்த வீட்டு இந்த அம்மாவோட வாரிசு யாராவது இருந்தால் நம்மளுக்கு யாராவது ஒரு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு ஒரு தகவல் மட்டும் வர்ற மாதிரி உனக்கு உருவாக்குறேன். அப்படி இருந்தால் தான் தொலாவ முடியும். இப்போ போய் வருஷ கணக்காகி போச்சே ஆச்சுல. அதனால் உனக்கு நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறது அப்படி கண்டுபிடிச்சா தான் கண்டுபிடிக்க முடியும். நீ போயெல்லாம் தொலாவுறதுக்கெல்லாம் சரி வராது. அதனால் நீ சரி தொலாவெல்லாம் வேணாம், நீ என்னை மட்டும் அமாவாசை பௌர்ணமி பார்த்துட்டு போ. சீக்கிரமாக கண்ணுக்கு காட்டி கொடுத்துறேன், சரியா? இந்தா ஒன்றை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். அதே மாதிரி கொடுக்குற பணத்தையும் வசூல் பண்ணி கொடுத்துறேன். நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, கூட வரம்போ.